நீங்க ஒரு த்ரில்லான ஐபிஎல் மேட்ச் பார்த்துட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. தோனி ஒரு சிக்ஸ் அடிக்கிறாரு. ஓவர் முடியுது. அடுத்த செகண்ட் கட் ஆகி ஒரு ஜொமேட்டோ விளம்பரம் வருது. இது எப்படி இவ்ளோ துல்லியமா நடக்குதுன்னு எப்பதாவது யோசிச்சிருக்கீங்களா? மும்பைல ஒருத்தர் த்ரீ பாயிண்ட் டூ கோடி பேருக்கும் ஒரே நேரத்துல ஒரு பட்டன் அமுக்கிட்டு இருக்காரா?
வாய்ப்பே இல்லை.
உண்மை என்னன்னா, அந்த வீடியோ ஸ்ட்ரீம்குள்ளேயே நீங்க பார்க்கவோ கேட்கவோ முடியாத ஒரு ரகசிய சிக்னல் ஒளிஞ்சிருக்கு. அதுக்கு பேரு தான் S C T thirty five. இந்த ஒரு சிக்னல் இல்லனா நாம இன்னைக்கு பாக்குற டிவி மற்றும் ஓடிடி மொத்தமா சரிஞ்சிடும். இன்னைக்கு உங்க டிவியின் அந்த ரகசிய மொழியை நாம டீகோட் பண்ணலாம்.
ம், நிச்சயமா. ஆனா இந்த ரகசிய மொழிக்கு வர்றதுக்கு முன்னாடி இதோட ஆம், பழைய வடிவத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். தொண்ணூறுகள்ல கேபிள் டிவி பார்க்கும்போது விளம்பரத்துக்கு முன்னாடி ஒரு மாதிரி பீப் பூ பீப்னு ஒரு சத்தம் வரும், ஞாபகம் இருக்கா?
ஆமா ஆமா, எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. சில சமயம் அந்த சத்தம் ரொம்ப அதிகமா இருக்கும்.
அது ஒரு தவறு கிடையாது.
அப்படியா?
ஆமாம், அந்த சத்தம், அதாவது கியூ டோன், உள்ளூர் கேபிள் ஆபரேட்டருக்கு ஹலோ, ஆட் பிரேக் ஆரம்பிக்க போகுது அப்படின்னு சொல்ற ஒரு சிக்னல்.
ஓஹோ, அப்போ அது ஒரு டெக்னிக்கல் சிக்னல்னு நான் நினைச்சதே இல்ல. ஆனா அது ரொம்ப மெதுவாவும் சத்தமாவும் இருந்துச்சு இல்லையா?
கரெக்ட். ரொம்பவே பேசிக்கான ஒரு சிஸ்டம் அது.
அப்போ அதிலிருந்து இந்த அமைதியான S C T thirty ஃபைவ்க்கு எப்படி மாறணும்?
அதுதான் இப்போ இருக்கிற டெக்னாலஜி. இப்போ S C T thirty five இன்டர்நெட்டின் digital விசில் அப்படின்னு சொல்லலாம். இது வீடியோ ஸ்ட்ரீம்குள்ள மறைஞ்சிருக்கிற ஒரு அமைதியான, கண்ணுக்கு தெரியாத ஒரு செய்தி.
டிஜிட்டல் விசில், நல்லா இருக்கு.
ஒரு நல்ல உதாரணத்தோட சொல்றேன் கேளுங்க. வீடியோ ஸ்ட்ரீம் ஒரு நீண்ட ரயில்னு கற்பனை பண்ணிக்கோங்க.
சரி.
S C T thirty five அந்த ரயிலுக்கு நடுவுல இருக்கிற ஒரு ரகசிய கடிதத்தோட வர்ற சிவப்பு பெட்டி மாதிரி.
அந்த ரயில் உவமை அருமை. அப்போ அந்த ரகசிய கடிதத்துல என்னதான் எழுதியிருக்கும்? அது வெறும் ஆன் ஆஃப் ஸ்விட்ச் மாதிரியா, இல்ல இன்னும் விவரமா இருக்குமா?
அருமையான கேள்வி. அதுல வந்து ரெண்டு வகை இருக்கு. ஒன்னு நீங்க சொன்ன மாதிரி ஒரு சாதாரண ஆன் ஆஃப் ஸ்விட்ச். அதுக்கு பேரு ஸ்ப்ளைஸ் இன்சர்ட்.
Splice insert.
அது ஆட் ஸ்டார்ட், ஆட் எண்ட் அப்படின்னு மட்டும்தான் சொல்லும். ஆனா இப்போ ஜியோ சினிமா, ஹாட் ஸ்டார் பயன்படுத்துறது அதோட ஸ்மார்ட் வெர்ஷன்.
ஓகே.
அதுக்கு பேரு டைம் சிக்னல். இது அந்த கடிதத்துல சரியா பத்தாயிரமாவது ஃப்ரேம்ல மேட்சை நிறுத்தி முப்பது நொடிக்கு ஜொமாட்டோ விளம்பரத்தை போடு அப்படின்னு ரொம்ப துல்லியமான கட்டளைகளை கொடுக்கும்.
அடேங்கப்பா.
ஆமா, ஒரு ஜிபிஎஸ் லொகேஷன் மாதிரி வீடியோ டைம்லைன்ல ஒரு குறிப்பிட்ட இடத்த காட்டி, இது ஆறு வினாடி பிரேக், இங்க ஒரு ஹை வேல்யூ விளம்பரத்தை ப்ளே பண்ணுங்க அப்படின்னு கூடுதல் விவரங்களையும் அது கொடுக்கும்.
இது ஆச்சரியமா இருக்கே. அப்போ வீடியோவோடவே இந்த சிக்னலும் பயணம் செய்யறதால நம்ம இன்டர்நெட் ஸ்லோ ஆகி வீடியோ பஃபர் ஆனா கூட விளம்பரம் சரியான நேரத்துல தான் வரும், அப்படிதானே?
எக்ஸாக்ட்லி, டைமிங் மிஸ் ஆகவே ஆகாது.
சரி, இதெல்லாம் இந்தியால ஐபிஎல் மாதிரி ஒரு பெரிய நிகழ்வுல எப்படி வேலை செய்யுது? ஏன்னா இங்க சேட்டலைட்னு ஒரு கூடுதல் சிக்கல் இருக்கே.
மிகச்சரியான பாயிண்ட். இந்தியால சிக்னல்கள் சேட்டலைட்டுக்கு போய் திரும்ப வரும்போது சில மலிவான சேட்டலைட் பாக்ஸுகள் இருக்கு. அதுங்க இந்த S C T E thirty five செய்திகளை குப்பை டேட்டான்னு நினைச்சு அழிச்சிடும்.
ஐயையோ, அப்புறம்?
இத சமாளிக்கத்தான் ஜியோ சினிமா போன்ற நிறுவனங்கள் சர்வர் சைடு ஆட் இன்சர்ஷன், அதாவது எஸ்எஸ்ஐன்னு ஒரு புத்திசாலித்தனமான டெக்னாலஜியை பயன்படுத்துறாங்க.
ஓ, எஸ்எஸ்ஐ. இதனால தான் நம்மளால ஆட் பிளாக்கர் வச்சு இந்த விளம்பரங்களை தடுக்க முடியலையா?
நீங்களே சொல்லிட்டீங்க. எஸ்எஸ்ஐ என்ன பண்ணும்னா, உங்க போனோ இல்ல டிவியோ விளம்பரத்தை தனியா லோட் பண்ணாது.
அப்புறம் எப்படி வருது?
கிளவுட்ல இருக்கிற சர்வரே S C T E thirty five சிக்னலை பார்த்ததும் அந்த விளம்பரத்தை ஒரிஜினல் வீடியோவோட சேர்த்து தச்சு, அதாவது ஸ்டிச் பண்ணி ஒரே ஸ்ட்ரீமா உங்களுக்கு அனுப்பும்.
ஓஹோ, அதனால ஆட் பிளாக்கருக்கு எது விளம்பரம் எது மேட்ச்னு தெரியாது.
தெரியவே தெரியாது. ஒருவேளை விளம்பர சர்வர் மெதுவா இருந்தா கருப்பு ஸ்கிரீன் வராம இருக்க ஜீரோ ஸ்லேட்டுன்னு ஒரு அம்சம் ஒரு ஃபில்லர் அனிமேஷனா காட்டிடும்.
பிரமாதம். அப்ப சுருக்கமா சொல்லணும்னா, நாம நைன்டிஸோட சத்தமான பீப் பூப் டோன்கள்ல இருந்து இன்னைக்கு வீடியோவோடவே பயணம் செய்யற இந்த அமைதியான smart S C T thirty five சிக்னல்களுக்கு மாறிட்டோம்.
ஆமா, கரெக்ட்.
இது ஒரு பஸ் கண்டக்டர் மாதிரி. அவர் பஸ் ஓட்டலைனாலும் எப்ப நிறுத்தணும் எப்ப கிளம்பணும்னு விசில் ஊதி பயணிகளை, அதாவது விளம்பரங்களை சரியா ஏத்தி இறக்கி விடுறார்.
சரியான உவமை. அதனால நீங்க அடுத்த முறை ஹாட்ஸ்டார்லயோ ஜியோ சினிமாலயோ ஒரு விளம்பரத்தை பார்க்கும்போது எரிச்சல் அடையாதீங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க, S C T E thirty five என்ற கண்ணுக்கு தெரியாத ஒரு டிஜிட்டல் மெசேஞ்சர் மில்லி வினாடிகளில ஒரு மாரத்தான் ஓடி வந்து அந்த விளம்பரத்தை உங்ககிட்ட சேர்த்திருக்கு.
உண்மைதான்.
அதுதான் நாம இன்னைக்கு அனுபவிக்கிற இலவச இன்டர்நெட்டின் இதய துடிப்பு. இது சாரம். தெரியாததை தெரிந்து கொள்வோம். அடுத்த ஒரு சுவாரஸ்யமான விஷயத்துல சந்திப்போம்.